ஹாய் மக்களே, welcome to Lotus channel. இப்போ நம்ம காரக்குழம்பு வைக்க போகிறோம். ஸோ அது சுண்டு குழம்புன்னு சொல்லலாம். ஆக்சுவலி இதில் வந்துட்டு நான் என்னென்ன ப இது பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டுவிட்டு ஒரு கடாயில் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதை அரைச்சிட்டு இந்த உரலில் போட்டு அரைச்சிட்டு கையில் கொஞ்சம் பிசைஞ்சு விட்றோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம், அதனால் பிசைஞ்சு விட்டுருக்கோம். இப்போ நம்ம கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு அது எல்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் நம்ம தண்ணி சேர்த்துட்டு தக்காளியையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை அதை அரைச்சி அதை நல்லா வந்துட்டு ஒரு இது மாதிரி நல்லா பிசைஞ்சி அதில் நல்லா குழச்சி வந்துட்டு நம்ம வந்துட்டு இது பண்ணிடுறோம். அந்த அதில் போட்டு பிசைஞ்சிடுறோம். அந்த காயோடு போட்டு விட்டு நம்ம நல்லா போட்டு பிசைஞ்சிடுறோம். மொத்தமாக அதை எடுத்துக்கிட்டோம் நம்ம. இப்போ அதில் ஒரு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கடுத்து நல்லா புளி வந்துட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை கரைச்சி அந்த புளி தண்ணி வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம வந்து அதில் வந்து இப்போ புழிஞ்சி வந்து விட்டுடணும். இந்த காயெல்லாம் வச்சுருக்கோம்ல, மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம அந்த புளி தண்ணியை வந்துட்டு விட்டுடணும் நம்ம. அதை விட்டுட்டு நல்லா வந்து அதை க கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃபுல்லாக. அந்த காயோடு சேர்த்து இந்த புளி தண்ணியை வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்து நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து பற்ற வச்சுட்டு நம்ம அதில் வந்து உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும் அதில். இது வந்து நம்ம கிராமத்தில் வந்துட்டு இப்படி தாங்க நம்ம வந்துட்டு வைப்போம். ஒரு வயலுக்கு போயிட்டு ஈவினிங்காக வர கடகடன்னு வேலை இருக்கும். இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு புளி தண்ணி ஊற்றி நாம் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு குயிக்காக வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு இது பண்ணுவாங்க. இப்போ நம்ம நான் வந்துட்டு இங்கே ஸ்டவ்வில் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு அதெல்லாம் வதக்கிட்டுலாம் வந்துட்டு இது பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுட்டு இதை மூடி போட்டு இது பண்ணிடுறேன். அது வந்து ஒரு பக்கம் வந்துட்டு வெந்துட்டுருக்கோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த இதில் எண்ணெய் இதில் போட்டுட்டு உளுந்த பருப்பு, கடுகு, அது எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டு பூண்டு நல்லா நசுக்கி அதில் போட்டு வச்சுக்கிறேன். இதில் போட்டு நல்லா வேக விட்டுட்டு பொன்னிறமாக வர அளவுக்கு வந்துட்டு நம்ம நல்லா வேகும் அது. ஸோ அதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது நல்லா வந்துட்டு வெந்த உடனே நம்ம வந்துட்டு தாளிக்கிறதுக்காக இதை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். நல்லா இது மாதிரி வச்சுட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்துட்டு இதை வந்து கிளறி விட்டுட்டு இருக்கலாம் நம்ம.
நான் கொஞ்சம் சின்ன பாத்திரமாக வச்சுட்டேன். நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் இதோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இது பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் சின்ன அளவுக்கு வந்துட்டு கையில் உடனே இது கிடச்சிருச்சான்ட்டு எடுத்து வச்சுட்டு, நான் நீங்கள் பெருசாக வச்சுக்கிட்டிங்கன்னா இதிலெல்லாம் கீழெல்லாம் மேலே அப்படியே தெறிக்காது. இப்போ இது சின்னதாக இருக்கிறதுனால தெறிக்குது அப்படியே. ஸோ சேஃப்டிக்கு வந்துட்டு நம்ம அதை பிடிச்சே நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கிடலாம். நல்லா அப்படியே பொன்னிறமாக வரணுங்க, நல்லா வாசனை வரணும். வெங்காயத்தோட அந்த பாயில் ஆகிற அந்த ஸ்மெல் வந்துட்டு நல்லா வரணும். இல்லை இதே மாதிரி இது பண்ணின்னு வச்சுக்கோங்க, மாதிரி சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட் இருக்காது. அதில் வந்துட்டு அந்த லாஸ்ட்டாக அந்த கொதி வந்துட்டு அந்த குழம்பு வந்துட்டு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இது சுண்டு குழம்புன்னு நம்ம வந்துட்டு சொல்லுவோம். ஆக்சுவலி இது வந்துட்டு காரக்குழம்பு கிடையாது, சுண்டு குழம்பு. ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு நான் காரக்குழம்பு அப்டேட் பண்ணிடல. இது வந்துட்டு நல்ல பொறி குழம்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி வந்துட்டு இதை பொறி குழம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா சுண்டிடும் பாருங்கள், அப்படியே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இதை எடுத்து போட்டு நீங்கள் வந்து ரைஸில் வந்து அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அப்படி கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சாவே போதும் இதுக்கு. இது மாங்காய் சீசன் இல்லையா, நான் எல்லாத்துலேயும் சாம்பார் இந்த இது மாதிரி வந்து சுண்டு குழம்பு, இந்த சுண்டக்காய் குழம்பு கிடையாது, இதை வந்துட்டு பொறி குழம்புன்னு சொல்லலாம். நம்ம நாங்கள் வந்துட்டு கிராமத்தில் பொறி குழம்பு தான் சொல்லுவோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் கருணக்கிழங்கு வந்து வறுத்து வச்சுக்கிட்டேங்க. சாதம் இப்போ வந்துட்டு லஞ்சுக்கு வந்துட்டு நான் இது தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். மார்னிங் வந்துட்டு டி டிஃபன் இன்றைக்கி நான் சாட்டர்டே இன்றைக்கி, அதனால வந்துட்டு ஃபாஸ்டிங் இருப்போம். ஸோ வந்துட்டு ரைஸ் வந்து லஞ்சுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். ஸோ இந்த கருணக்கிழங்கு ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. சேம் மெத்தடில் தான் இப்போயும் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஸோ ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள். இது போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே அந்த லஞ்சுக்கு அப்படியே சூடாக சாதத்தை வச்சுட்டு நல்லா இதை போட்டு பிசைஞ்சு ஒரு அடி அடித்தா சும்மா கும்முன்னு இருக்கும். அப்படியே அப்படியே இப்படி இப்படி எடுத்து நான் இது பண்ணும்போதே எனக்கு வாயில் அப்படியே எச்சில் ஊறுது. ரியலாகவே இது டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இது வந்துட்டு இது மாதிரி நம்மளுக்கு வீடியோவில் தான் இப்படி இல்லவே இல்லை. இது வந்து இது மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள் ஃபஸ்ட்டு. எவ்வளோ சீக்கிரமாக பசிக்கும், வயிறு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு எந்த ஒரு உபாதையும் கொடுக்காது, மயக்கம் வராது. ஒரு மாதிரி இருந்ததுன்னா இது கூட வந்துட்டு நான் பச்சை பயிறு பச்சை பயிறு வந்துட்டு சுண்டல் மாதிரி அதை அப்படியே பாயில் பண்ணி தாளிக்கலாம் மாட்டேன். அதிகமாக அதிகமாக வந்துட்டு எண்ணெய் தேவைப்படுற அளவுக்கு எடுத்து தேவைப்ப தேவையான இடங்களுக்கு மட்டும் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கணுங்க. இதை அப்படியே பாயில் பண்ணி அப்படியே சாப்பிட்லாம். இது சூப்பராக இருக்கும். பச்சை பயிறு தெகிட்டாது நம்மளுக்கு. ஆயிலெலாம் போட்டு அடிக்கடி நம்ம சுண்டலில் மாற்றி விடுவோம். சும்மா வாசனைக்கு எப்பயாவது அதை செய்யலாம். ஆனால் அடிக்கடி இதெல்லாம் நாங்கள் அடிக்கடி எடுத்துக்கிறது, அதனால் ஆயில் போட போகிறது கிடையாது.
இந்த சுண்டல், மூக்கடலை சுண்டல், இந்த பச்சை பயிறு சுண்டல், இதெல்லாம் வந்துட்டு அப்பப்போ ஊற வச்சுட்டு வேக வச்சு நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் சைடாக எடுத்துக்குவோம். நிறையெல்லாம் சாப்பிட மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சம். இதுதாங்க. ஸோ இது இது இதுதான் வந்துட்டு லஞ்சுக்கு. Thank you.